Welcome to Mayura Creations. Friends, summer ஆரம்பித்ததெல்லாம் ஆரம்பிச்சது, செடிங்கள்லாம் நல்லா இருக்க செடியெல்லாம் காயறக்க ஆரம்பிச்சிரும். இப்போ தாங்க நம்ம கொஞ்சம் நிறையா ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கறக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா சத்து பத்தாது, அதோட நமக்கு வெயில் வேறு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால செடிகள் வந்து காயறக்க ஆரம்பிக்கும். மழை காலத்தில் கூட நம்ம எதுவுமே போடலினாலும் வந்துடும். வெயில் காலத்தில் எல்லாமே யூஸ் பண்ணால் தான் ஓரளவுக்காவது செடிங்க நல்லா தழைஞ்சு வரும். இதில் நம்ம ஃபெர்டிலைசர் காம்போ கொடுத்துருக்கோம். என்னென்ன ஃபெர்டிலைசர் இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து வகையான ஃபெர்டிலைசர் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் டைப் பண்ணியும் விட்டுருக்கேன். தேவைப்படுறவங்க அது பார்த்துக்கோங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூச்சி விரட்டி, ஹியூமிக் லிக்விடு, வேப்பம் புண்ணாக்கு, organic manure, bio fertiliser, Epsom salt, கலவை புண்ணாக்கு, அதுக்கப்புறம் டிஏபி, கடல் பாசி, போன் மில் இதெல்லாம் கொடுத்துருக்கேன். சிலர் வந்து நான் சைவங்க, போன் மில்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படிம்பாங்க. அவங்க அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கு பதிலாக ஆர்கானிக் மென்யூரோ இல்லை வேப்ப புண்ணாக்கோ எதுனாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா அதை நம்ம அனுப்பிச்சி விட்டுருவோம். ஏன்னா இதுவும் செடிக்கு சேவை தேவையான ஒரு சத்து தான். அதனால் வந்து மண் கலவையோடு கலந்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். பிடிக்காதவங்க யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. மற்றபடி ஓகேங்கிறவங்க நீங்கள் இந்த இது வாங்கிக்கலாம். இந்த போன் மில்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிகளுக்கு தேவையான சத்தை நின்று கொடுக்கும். ஆட்டு உரம் மாட்டு உரம் மாதிரி இதுவும் வந்து நின்று அந்த ஒரு ஆறு மாதம் ஆனாலும் அந்த மண்ணை வந்து அதுக்கப்புறமாவும் நம்ம வேறு ஏதாவது வச்சோம்னாலும் வளரும். அந்த மாதிரி சத்து கொடுக்கும். அதனால் இதில் இருக்கிற எல்லாமே அதுக்கு ஒவ்வொன்று ஒவ்வொரு சத்தும் கொடுக்கும். இது யார் யார் ஆர்டர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணும் அப்படிங்கிறத வாட்ஸ்அப்பில் போட்டுடுறேன். ஏன்னா லாஸ்ட்டாக வந்து நம்ம இது கொடுக்கும்போது எல்லாம் ஷீட் உள்ளே வச்சு கொடுத்தோம். அது என்ன ஆகிடுதுன்னா அது அது தொலைஞ்சிருது. தொலைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் என்கிட்ட கூப்பிட்டு கேட்பாங்க, அது தொலைஞ்சிருச்சு, இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. அதனால் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டுட்டோம்னா அழகாக அதை செக் பண்ணி எப்போ வேணும்னாலும் கையில் மொபைல் வச்சுட்டே இருப்போம். நம்ம செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டுறேன் இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணுன்னு. ஒவ்வொன்றும் எவ்வளோ அளவுங்கிறதையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். த்ரீ எயிட்டிக்கு இந்த காம்போ கொடுக்குறேன். இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எல்லா ஃபர்டிலைசர்ஸும் பத்து வகையான ஃபர்டிலைசர்ஸும் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ப்ளஸ் ஷிப்பிங் ஃப்ரீயாகவும் கொடுக்குறேன். சப்போஸ் தேவைப்படுறவங்க இதோடையே நீங்கள் சீட்ஸ் காம்போ வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது சீட்ஸ் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் நம்ம அனுப்பும்போது சீட்ஸ் உள்ளே வச்சு அனுப்பிடலாம். உங்களுக்கு அதுக்கு தனியாக நீங்கள் கொரியர் செலவு பண்ணணுன்னு அவசியம் இல்லை. வேறு ஏதாவது கிழங்கு வெரைட்டிஸு அந்த மாதிரி எதுனாலும் கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்க ஐட்டம்ஸ் இதோட நம்ம வச்சு அனுப்பிச்சி விட்டுடலாம். உங்களுக்கு courier ஃப்ரீயாக வந்துடும். உங்களுக்கு ஓகேன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.